119 பஸ் வந்து டிப்போவில் நிப்பாட்ட மாட்டேன்றாங்க. ஃபஸ்ட்டு பெரும்பாக்கத்துலேருந்து அங்கே நிப்பாட்டுறது இல்லை. அதே தரமணிலேருந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் புள்ளையார் கோயில் அந்த ஸ்ட்ரீட் அவங்க பாட்டுக்கு இஷ்டப்படியாக போகிறாங்க. நிப்பாட்டுறதுக்கே இல்லை. கேட்டால் அவங்கவுங்க பாட்டுக்கு போகிறானுங்க. அதில் ஒருத்தவங்க கூட நிப்பாட்டுறது இல்லை. கை காமிச்சு நிப்பாட்டினா கூட அவ்வளோ தூரம் போய் நிப்பாட்டுறானுங்க. கேட்டால் பின்னாடி பஸ் இன்னொன்று வருது, அதில் ஏறுங்க, இந்த பஸ் விட்ருங்க, வேறு பஸ் ஏறுங்க. இந்த 119ல் தான் அவ்வளோ ப்ராப்ளம். 102, 102 P எல்லாம் வந்து நல்லா போகுது, அதில் கூட ஒன்றும் இல்லை. ஆனால் 119, 119G மட்டும் அவ்வளோ பண்ணுறானுங்க.
உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்களுக்கு என்ன இஷ்யூ?
எனக்கு என்ன விஷயம் சார், நான் டெய்லி வேலைக்கு போகிறேன் சார். அந்த பஸ் கரெக்டாக இருந்தது. இப்போ என்னடா ரொம்ப பண்ணுறானுங்க, பஸ்ஸே நிப்பாட்டுறது இல்லை. ஃபஸ்ட்டு டிப்போலேருந்து இங்கேருந்து கூட ஏறினா கூட பெரும்பாக்கம் போயிட்டு தான்.
இல்லை, மொத்தமாக சொல்ல, எப்போ நிப்பாட்டல, என்னைக்கு நிப்பாட்டல, யார், எந்த டைமு,
இன்றைக்கும் நிப்பாட்டல சார்.
ஒரு வாரமாவே நிப்பாட்டல.
எங்கே நிப்பாட்டல?
இங்கே தரமணி ஆண்ட 3 பஸ்ஸு சார், 3 பஸ்ஸும் போகல.
ஆ.
அப்படியே நிப்பாட்ட மாட்டேன்றாங்க, ஸ்டாப்லேயே நிப்பாட்ட மாட்டேன்றாங்க சார். கேட்டால் அவங்க போய் நிப்பாட்டுறான்.
எத்தனை நாளாக அது மாதிரி நடக்குது?
இது வந்து நடந்துன்னு தான் இருக்காது.
அதிகாரிகிட்ட சொன்னீங்களா?
அதிகாரி யாருன்ட்டு எனக்கு தெரியாதே, இப்போதான் எனக்கு தெரியுது அதிகாரிங்க யார். அவங்க கூட கேட்டால் அதிகாரி யாருன்னு தெரியலன்றாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறது?
இன்னைக்கு ஏறின பஸ்ல இறக்கி விட்டாங்க.
இதில் வந்து இன்னைக்கு காலைல ஏறின பஸ் சார், இதில் வந்து அந்த பஸ்ஸில் விட்டுருங்க, ஏறிட்டு திரும்பி ரெண்டாவது பஸ்ஸில் ஏறுங்க, அது 5 நிமிஷத்தில் வந்துடுவார். அதில் டிரைவர் வேறு குளிச்சின்னு தான் வருவாராம் டிரைவர். காலையில் நான் இப்போ தான் வந்தேன், குளிச்சின்னு தான் வரணும். டிரைவர் சொன்னது கண்டக்டர் கூட அங்கேருந்து நான் கூட்டின்னு வந்தேன் அடியார்லேருந்து அப்படின்றார் சார். இப்போ என்ன தான் சொல்கிறது?
பஸ் ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்குது சார்.
இந்த 119, 119G ரொம்ப தொல்லையாக இருக்குது.
உங்கள் பேர்? உங்கள் பேர் சார்?
என் பேர் ஜாக்கிர் ஹுசேன் சார்.
எங்கே வீடு?
சார் நான் வந்து பெரும்பாக்கத்தில் இருக்கேன் சார். நான் வந்து வேலை செய்கிற ஆள் தான். டெய்லி காலைல போனோமா வந்தோமா.
என்ன வேலை செய்கிறீங்க?
நான் கறிக்கடையில் வேலை செய்யணும் சார்.
ஓகே.
என் தொழில் அதான் சார்.
ஓகே.
அது விட்டா வந்து பஸ் இன்னைக்கு வந்து நான் 6:20 ஆயிடுச்சு சார். எனக்கு 5 மணிக்கு போகிற ஆள்னா அங்கே வரோம் வரோம் 119G அங்கே வரோம்னாங்க, வரவே இல்லை சார். 5 மணிலேருந்து வரவே இல்லை சார்.
ஓகே.